வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நாம் கோவக்காய் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு கடலைப்பருப்பு போட்டு கடு கடலைப்பருப்பு பொரிஞ்சோடனே கீறி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் தனியா பவுடர், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அடுத்தது வெட்டி வச்ச கோவக்காய் போட்டுக்கோங்க. அதில் நல்லா கிளறி விடுங்க. நல்லா காய் கிளறின பிறகு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறுங்க. இப்போது தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் இதை வேக வைங்க. பத்து நிமிஷத்தில் வெந்துருச்சுங்க. நல்லா தண்ணியெலாம் ட்ரை ஆகி காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. இது தயிர் சாதம், ரசம் சாதம், பருப்பு சாம்பாருக்கெலாம் இந்த வறுவல் சூப்பராக இருக்குங்க. சுகர் பேஷண்ட்லாம் இதெல்லாம் சாப்பிட்லாங்க. இந்த கோவக்காய் வறுவலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.